கலை அஸ்ட்ரோ சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல எந்தெந்த ராசிகளுக்கு திருமண யோகம் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்ப்போம். அதுக்கு முன்னால உங்களுடைய ஜாதகத்தின்படி உங்களுக்கு திருமண யோகம் இருக்குதா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் என்ன தசாபுத்தி தற்போது நடக்குது அப்படின்னு சொல்லி பாருங்க. உங்களுடைய தசாபுத்தி பாத்தீங்கன்னா இரண்டு மற்றும் ஏழாம் இடத்து அதிபதிகளுடைய தசாபுத்தி நடந்துச்சுன்னா திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவு இருக்கிறது. அதே நேரம் கோச்சாரத்துல பாத்தீங்கன்னா குருவினுடைய பார்வையோ அல்லது ஏழரை சனியில வந்து என்னன்னா குடும்ப சனி நடந்துச்சுன்னா உங்களுக்கு திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் பாத்தீங்கன்னா அதிக அளவு இருக்கிறது. அப்புறம் உங்களுடைய லக்னத்துக்கு இரண்டாம் இடத்துல சுப கிரகங்கள் இருந்துச்சுன்னா உங்களுடைய திருமண வாழ்க்கை பாத்தீங்கன்னா மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இன்பமாகவும் இருக்கும். அதே நேரம் பாவ கிரகங்கள் இருந்தாங்கன்னா மகிழ்ச்சியற்ற நிலையும் சில நேரங்களில் ஏற்படும். இரண்டாம் இடத்துல பாவ கிரகங்கள் இருந்தாங்கன்னா திருமணத்தினால அமையக்கூடிய குடும்பம் பாத்தீங்கன்னா காலதாமதம் ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. முக்கியமாக ராகு கேதுக்கள் மற்றும் ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடத்துக்குரிய கிரகங்கள் பாத்தீங்கன்னா இரண்டாம் இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு குடும்பம் அமைவதை வந்து என்னன்னா தடுப்பார்கள். ஆனால் சுப கிரகத்தினுடைய பார்வை பாத்தீங்கன்னா இரண்டாம் இடத்துல இருந்துச்சுன்னா நிச்சயம் உங்களுக்கு குடும்பம் என்பது அமையும். அப்புறம் கேது பாத்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல இருந்துச்சுன்னா உங்களுடைய பேச்சுக்கள்னாலே பாத்தீங்கன்னா உங்களுக்கு குடும்பம் அமைவதற்கான வாய்ப்பு வந்து தள்ளி போகும். ஏன்னா உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன் பாத்தீங்கன்னா நிறைய இருக்கும். இந்த மாதிரி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொல்லி நீங்க நிறைய கண்டிஷன்ஸ் போட்டு வைப்பீங்க. அதனாலே பாத்தீங்கன்னா உங்களுக்கு திருமணம் வந்து என்னன்னா டிலே ஆவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவு இருக்கிறது. அதனால கேது வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு எக்ஸ்பெக்டேஷனை குறைத்துக் கொள்வது ரொம்ப நல்லது. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல எந்தெந்த ராசிகளுக்கு திருமண யோகம் இருக்குது அப்படிங்கிறத இப்ப பார்ப்போம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல மேச ராசிக்கு பாத்தீங்கன்னா அதிக அளவு திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை அதிபதியான குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வை பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல விழுகுது. அதனால உங்களுக்கு திருமண யோகம் என்பது நிச்சயம் இருக்கிறது. அதே நேரம் குரு பெயர்ச்சிக்கு பிறகு பாத்தீங்கன்னா குரு பகவானுடைய பார்வை பாத்தீங்கன்னா சனியின் மேல விழுகும். சனியினுடைய பார்வை பாத்தீங்கன்னா குடும்பஸ்தானத்துல விழுகுது. தற்போது நீங்க ஏழரை சனியில விரயச்சனியில இருக்கிறீங்க. அதனால இந்த சனி பகவான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு குடும்பத்தை ஏற்படுத்தி அதன் மூலமாக விரைய செலவை செய்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அதனால இந்த விரை செலவுகள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சுப செலவுகளாக பாத்தீங்கன்னா பெரும்பாலும் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல மேச ராசினியர்களுக்கு பாத்தீங்கன்னா அதிக அளவுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரம் மறுமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் பாத்தீங்கன்னா மேச ராசினியர்களுக்கு இந்த வருடத்துல மறுமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகளும் அதிக அளவு இருக்கிறது. அடுத்து எந்த ராசிக்கு திருமண யோகம் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது ரிஷப ராசினியர்கள் பாத்தீங்கன்னா வருடத்தினுடைய ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா திருமண யோகம் அமைவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவு இருக்கிறது. ஏன்னா வருடத்தினுடைய ஆரம்பத்துல வந்து குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால நிறைய ரிஷபராசினியர்களுக்கு பாத்தீங்கன்னா திருமணம் அமைவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. இந்த குரு பகவான் பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பதினொன்னாம் இடத்து அதிபதி. அவர் வந்து இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால மறுமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கிற ரிஷபராசினியர்களுக்கும் பாத்தீங்கன்னா திருமணம் அமைவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. ஆக ரிஷபராசினியர்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திருமணம் அமைவதற்கான வாய்ப்புகள் அமோகமாக இருக்கிறது. அடுத்து எந்த ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திருமணம் அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது மிதுன ராசினியர்கள் பாத்தீங்கன்னா திருமணம் அமைவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அருமையாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வருடத்தினுடைய ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா ஏழாம் பார்வையாக ஏழாம் இடத்தையும் பார்க்கிறார். குரு பெயர்ச்சிக்கு பிறகு பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசி இரண்டாம் இடத்துக்கும் போயிடுவாரு.
அந்த ரெண்டாம் இடத்துல இருக்கிற குரு பாத்தீங்கன்னா உச்சமாகவும் செய்கிறார். இந்த ஏழாம் இடத்த அதிபதி ரெண்டாம் இடத்துல உச்சமாக இருக்கிறதுனால வருடத்தினுடைய ஆரம்பத்தை காட்டிலும் வருடத்தினுடைய பிற்பகுதியில பாத்தீங்கன்னா மிகவும் அருமையாக இருக்கிறது. அதனால இந்த சமயத்துல வந்து யாரெல்லாம் வந்து திருமணத்துக்காக நீங்க வரன் தேடுறீங்களோ மிதுன ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா இப்பவே வந்து நீங்க தேட ஆரம்பிக்கலாம். ஏன்னா இப்பவே நீங்க தேட ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு கூடிய விரைவில் பாத்தீங்கன்னா திருமணம் அமைவதற்கான வாய்ப்புகள் மிதுன ராசினியர்களுக்கு அருமையாக இருக்கிறது. அடுத்து எந்த ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திருமண யோகம் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது கடக ராசினியர்கள் பாத்தீங்கன்னா திருமண யோகம் அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அது வந்து குரு பெயர்ச்சிக்கு பிறகுதான் பெரும்பாலும் அமைவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவு இருக்கிறது. ஏன்னா குரு பெயர்ச்சிக்கு பிறகு பாத்தீங்கன்னா குரு பகவான் நிரந்தரமாக கடக ராசியில வந்து இடப்பெயர்ச்சி ஆயிடுவார். இந்த இடப்பெயர்ச்சியான குரு பாத்தீங்கன்னா கடக ராசியில உச்சமாகிறார். இந்த உச்சமாக இருக்கும்போது ஏழாம் பார்வையாக ஏழாம் இடத்தை வந்து பார்ப்பாரு. இதனால உங்களுக்கு திருமணம் அமைவதற்கான வாய்ப்புகள் வருடத்தினுடைய பிற்பகுதியில பாத்தீங்கன்னா அதிக அளவு இருக்கிறது. அடுத்து பாத்தீங்கன்னா கன்னி ராசிக்கு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திருமண யோகம் அமைவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவு இருக்கிறது. இந்த குரு பகவான் பாத்தீங்கன்னா குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு பதினொன்னாம் இடத்துல வந்து வந்துருவாரு. இந்த பதினொன்னாம் இடத்துல இருந்து விசேஷ பார்வையான ஒன்பதாம் பார்வையின் மூலமாக உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்ப்பாரு. இதன் மூலமாக உங்களுக்கு திருமண வாழ்க்கை அமைவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவு இருக்கிறது. அதே நேரம் மறுமணத்துக்காக ட்ரை பண்றவங்களுக்கு பாத்தீங்கன்னா கன்னிராசினியர்களுக்கு மறுமணம் அமைவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. இருந்தாலும் குரு பகவான் வந்து பதினொன்னாம் இடத்துல இருக்கிறதுனால நல்லா விசாரிச்சு திருமணம் செய்வது ரொம்ப நல்லது. அடுத்து எந்த ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்துல திருமண யோகம் இருக்குன்னு பார்க்கும்போது துலாம் ராசினியர்களுக்கு பாத்தீங்கன்னா திருமண யோகம் அமோகமாக இருக்கிறது. ஏன்னா குரு பெயர்ச்சிக்கு பிறகு பாத்தீங்கன்னா குரு பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல வந்து உச்சமாயிருவாரு. அந்த உச்சமான குருவினுடைய பார்வை பாத்தீங்கன்னா உங்களுடைய குடும்பஸ்தானத்துல ஐந்தாம் பார்வையாக விழுகிறதுனால உங்களுக்கு நிச்சயம் குடும்பம் அமைவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவு இருக்கிறது. இந்த குடும்பம் அமைவது பாத்தீங்கன்னா குரு பெயர்ச்சிக்கு பிறகுதான் உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவு இருக்கிறது. அடுத்து எந்த ராசிக்கு திருமண யோகம் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது வருடத்தினுடைய ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா குரு பகவானுடைய ஏழாம் பார்வை வந்து விருச்சிக ராசினியருக்கு இரண்டாம் இடத்துல விழுகுது. அதாவது தனது வீட்டையே பாத்தீங்கன்னா ஏழாம் பார்வையாக இந்த குரு பகவான் பார்க்கிறார். இதனால ஹண்ட்ரட் பர்சன்ட் பாத்தீங்கன்னா விருச்சிக ராசினியர்களுக்கு வருடத்தினுடைய ஆரம்பத்துல வந்து திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அமோகமாக இருக்கிறது. தற்போது உங்களுக்கு குரு தசையோ குரு புத்தியோ நடந்துச்சுன்னா நிச்சயமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்துல வருடத்தினுடைய ஆரம்பத்துல வந்து உங்களுக்கு திருமணம் அமைவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவு இருக்கிறது. அடுத்து தனுசு ராசி நேயர்களுக்கு பாத்தீங்கன்னா குரு பெயர்ச்சிக்கு பிறகு திருமணம் அமைவதற்கான வாய்ப்புகள் பாத்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கிறது. ஏன்னா குரு பகவான் பாத்தீங்கன்னா எட்டாம் இடத்துல உச்சமாக இருந்தாலும் அவருடைய நேரடி பார்வையான ஏழாம் பார்வையின் மூலமாக குடும்பஸ்தானத்தை பார்க்கிறதுனால நிச்சயம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு குடும்பம் அமைவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவு இருக்கிறது. அடுத்து எந்த ராசிக்கு திருமண யோகம் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது மகர ராசி நேயர்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்துல நூறு பர்சன்டேஜ் பாத்தீங்கன்னா திருமண யோகம் அமைவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவு இருக்கிறது. வருடத்தினுடைய ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கிறாரு. விசேஷ பார்வையான ஒன்பதாம் பார்வையின் மூலமாக குடும்பஸ்தானத்தை பார்க்கிறதுனால வருடத்தினுடைய ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு குடும்பம் அமைவதற்கான வாய்ப்பை வந்து இந்த குரு பகவான் ஏற்படுத்தி தருவார்.
அதே மாதிரி குரு பெயர்ச்சிக்கு பிறகு பாத்தீங்கன்னா இந்த குரு பகவான் வந்து கடக ராசிக்கு நிரந்தரமாக இடப்பெயர்ச்சி ஆயிடுவாரு. இந்த ஏழாம் இடத்துல இருக்கிற குரு பாத்தீங்கன்னா உச்சம் ஆயிடுவாரு. அவர் வந்து விசேஷ பார்வையான ஒன்பதாம் பார்வையின் மூலமாக குடும்பஸ்தான அதிபதியான சனி பகவானை பார்க்கறதுனால நிச்சயம் வந்து குரு பெயர்ச்சிக்கு பிறகும் உங்களுக்கு திருமணம் அமைவதற்கான வாய்ப்புகளை வந்து இந்த குரு பகவான் ஏற்படுத்துவார். அதோட இந்த குரு பகவான் பாத்தீங்கன்னா ஏழாம் இடத்துல உச்சமாகிறதுனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்துல அநேக மகர ராசினியர்களுக்கு பாத்தீங்கன்னா திருமணம் அமைவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அருமையாக இருக்கிறது. திருமண வாழ்க்கையும் பாத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக அமைவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அடுத்து எந்த ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்துல திருமண யோகம் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது கும்ப ராசினியர்களுக்கு பாத்தீங்கன்னா அதிக அளவு வாய்ப்பு இருக்கிறது. அதாவது நூறு பர்சன்டேஜ் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா நீங்க தற்போது ஏழரை சனியில குடும்ப சனியினுடைய பிடியில் இருக்கிறீங்க. அதனால நிச்சயம் உங்களுக்கு குடும்பம் அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த சனி பகவான் வந்து குடும்பஸ்தானத்துல இருக்கிறதுனால இந்த வருடத்துல வந்து உங்களுக்கு குடும்பம் ஏற்படுத்தி தருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. குரு பெயர்ச்சிக்கு பிறகு பாத்தீங்கன்னா குரு பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல உச்சம் பெறுவார். இந்த உச்சம் பெற்ற குருவினுடைய பார்வையானது உங்களுடைய குடும்பஸ்தானத்துல விழுகிறதுனால நிச்சயம் உங்களுக்கு குடும்பம் அமைவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. இந்த ஒன்பதாம் பார்வை பாத்தீங்கன்னா குரு பகவானுக்கு விசேஷ பார்வை. இந்த விசேஷ பார்வையின் மூலமாக அவருடைய வீட்டையே வந்து பார்க்கறதுனால நிச்சயம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்துல உங்களுக்கு திருமணத்தின் மூலமாக குடும்பம் அமைவதற்கான வாய்ப்புகள் கும்பராசினியர்களுக்கு பாத்தீங்கன்னா நூறு பர்சன்டேஜ் இருக்கிறது. ஆக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்துல கும்பராசினியர்களுக்கு பாத்தீங்கன்னா திருமண யோகம் என்பது ரொம்ப அமோகமாக இருக்கிறது. இப்ப சொன்ன பலன்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா கோச்சாரத்தின் அடிப்படையில பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கும் திருமண யோகம் இருக்குதா அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன். உங்களுடைய ஜாதகத்தின்படி உங்களுடைய ஜாதகத்துல வந்து சாதகமான திசா புக்திகள் இருக்குதா அப்படின்னு சொல்லி பாருங்க. திசா புத்திகள் இருந்துச்சுன்னா இப்ப நான் சொன்ன கோச்சார பலன்கள் அடிப்படையில பாத்தீங்கன்னா உங்களுக்கு திருமண யோகம் அமைவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவு இருக்கிறது. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thank you.